மரியன்னைக்கு மகுடம் என்கிற அந்த அற்புதமான தெய்வீக நாள் அந்த மரியன்னையினுடைய மகுடம் இங்கே சூட்டி அறிமுகமானதற்கு பின்னர் அதற்கு பொருத்தமான ஒரு ஆசியுரை வழங்கியிருந்தால் வழங்கினால் நன்றாக இருக்கும் என்ற அடிப்படையில் வணக்கத்துக்குரிய வணபிதா ஜோசப் பெரோடுயன்ஸ்டர் அவர்களை அன்போடும் அன்போடும் வணக்கத்தோடும் அழைக்கிறோம். ஆசியுரை வழங்குவதற்காக இன்னும் ஒரு சில நிகழ்வுகளோடு நிகழ்வு நிறைவுக்கு வருகிறது. அமைதியாக இருந்து ஆனையூரான் என்கிற உயரப்புலம் தந்த உயர்ந்த மனம் கொண்ட அன்புக்குரிய நண்பன் ஜெராட் அவருடைய நிகழ்வை நிறைவாக்கி நீங்கள் வீடு செல்ல வேண்டும் என்று அன்பாக கேட்டு ஆசியுரைக்காக வணக்கத்துக்குரிய வனபிதா அவர்கள் உங்களோடு இணைகிறார்.
அவையோருக்கு பணிவான வணக்கம். ஆன்றோர் சபையில் சான்றோர் மே மேடையில் இன்று ஆனையூரான், ஆனைக்கோட்டையின் அருந்தவ புதல்வன், பிறந்த மண்ணின் மீதான காதலில் மறந்திடாமல் தனது ஊரையே பெயராக புனைந்தவன். அவன் பிரசுரித்த இரண்டு பொக்கிஷங்கள் மரியன்னைக்கு மகுடம், நீ வாழ நான். அவை வெறும் நூல்கள் அல்ல, காகிதத்தின் கோர்வை அல்ல, தாய்மை மற்றும் மனித நேயத்தின் உயிர் மூச்சுக்கள். மரியன்னைக்கு மகுடம், அது கன்னி தமிழில் தாய் மரியாளுக்கான பூமாலை. ஒரு மகனின் நன்றியும் நம்பிக்கையும் பிரார்த்தனையாய் உருகி மலர்ந்திருக்கின்ற கவிதை. அது ஒரு சமயத்தின் கதை அல்ல, சமயத்தின் கதை மட்டுமல்ல. மனித நேயம், தாய்மையின் பெருமை, தாய்நாட்டின் மீதான பாசம், தமிழ் மீதான நேசம் அனைத்தையும் ஒருங்கே அணைத்து கொண்ட க அருள் நூல் அது. அன்னை வருகிறாள் நித்தமும், அறிவில் உரைகிறாள் மொத்தமும், தன்னை தருகிறாள் உயிரிலே, தமிழைப் போல் அவள் நிகரிலே என்ற வரிகளில் மரி அன்னையையும் தமிழ் அன்னையையும் ஒரே அன்னையின் முகமாக கண்ட அந்த அழகில் மரியன்னையின் தாய்மையும் தமிழ் அன்னையின் தொன்னையும் ஒன்றாய் மூச்செடுத்து உயிர் பெறுகின்றன. தமிழின் மகிமையை மரியன்னையின் மகுடத்தில் சூட்டி தாய் மொழியாம் தமிழுக்கும் மகுடம் சூட்டப்பட்டிருக்கிறது இங்கு. அன்னை மரியாவுக்கு அர்ப்பணம் இந்த நூல். ஆனால் அதில் மறைந்திருப்பதோ ஈழத்துக்கான உனது காதல், உனது நாட்டுப்பற்று. போரிலே வென்றவர் யார், தோற்றவர் யார்? வென்றார் என்பது வெற்று கூச்சல், வென்றிட ஒன்றுமில்லை, வென்றேன் என்பது விளங்கா மாயை, வெறுமையின் எல்லை என்ற வரிகளிலே போரின் நிழலை நீ புறந்தள்ளி இரத்தத்தின் வாடையை கடந்து வந்து அமைதிக்காய் துடிக்கும் உன் இதயத்தை காட்டுகின்றாய். அன்னை மடியில் தாய் நாட்டை தாலாட்டும் மெல்லிய பிரார்த்தனையாய்.
உன் அன்னையும் மரி அன்னையும் அன்றாடம் உனக்கு வாழ்வியல் தத்துவங்களை சொல்லிக் கொடுத்திருக்கின்றனர் என்பது இந்த புத்தகத்திலே தெளிவு. பிரபஞ்சம் வாழ்வது மாயை, பிறர்க்கது புரியாத நேர்மை, வருவதும் போவதும் இயற்கை, வாழ்வது செயற்கை என சொல்லி கடந்த காலத்தின் நிழல் கடந்து எதிர்காலத்தின் கனவு தாண்டி இன்றே வாழும் வழிகாட்டுகிறாய். ஆனையூரா, எனக்கு ஒரு கேள்வி. தாயே, கைத்தொட உன் விரல் இருந்தால் போதும், கண்டிக்க உன் குரல் இருந்தால் போதும், நான் கண்ணையர நீ மடி கொடுத்தால் போதும், என்னை கரை சேர்க்க நீ இருந்தால் போதும். இந்த வரிகளை இந்த வரிகளிலே யாரை பாடுகின்றாய் நீ? மரியன்னையா? இல்லை பத்து மாதம் சுமந்து உனக்கு உயிரையும் உதிரத்தையும் அளித்த உன் தாயையா? தாயை மதிக்காதவன் மரியன்னையை போற்ற முடியாது என்று சொல்லாமல் சொல்கின்றாயோ? வாழ்த்துக்கள் ஆனையூரா. உன் குரல் சுவிஸ் எல்லைகளை தாண்டி தமிழின் எல்லை வரை சென்றடையட்டும். உன் வரிகள் இன்னும் பல துறை தலைமுறைகளுக்கு ஒளி தரட்டும். உன் பாடல்கள் ஒவ்வொரு தாயின் புன்முறுவலிலும் ஒவ்வொரு தமிழ் இதயத்திலும் ஒளிரட்டும். இந்நூல்கள் பல பல பிறவிகள் காண, உன் விரல்கள் இன்னும் பல பல நூல்கள் எழுத வாழ்த்துக்களும் ஜபங்களும். நன்றி.